ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன பண்ணுறீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்தக்கூடிய பியூட்டி ப்ராடக்டை பற்றி தான் பார்க்க போகிறோம், சரிங்களா? அதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஐலைனரும் லிப்ஸ்டிக்கும் எப்படி வந்து நாம் மேட்சிங்காக அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம், ஓகேங்களா? ஐலைனர் வந்து பேசிக் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அதுக்கு வந்து ரெட் கலர் வந்து யூஸ் யூஸ் பண்ணணும், சரிங்களா? அதுவே வந்து கீழே யூஸ் பண்ணுறீங்க ரிவர்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஒயின் கலர் யூஸ் பண்ணணும். ஃபாக்ஸிக்கு வந்து ப்ரௌன் கலர், ட்ராமாக்கு வந்து நியூடு கலர், ஓகேங்களா? ஸோ இந்த கலர்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுடைய மேக்கப் வந்து காம்பினேஷனாக எடுத்து காட்டும், ஓகேங்களா? ஸோ யாருக்காவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதற்கான சொல்யூஷன் வந்து நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், ஓகேங்களா? இதுதான் வந்து பியூட்டியோடைய காஸ்மெட்டிக்கோடைய ட்ரிக்ஸு, சரிங்களா? அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா நாம் பயன்படுத்தக்கூடிய லிப்ஸ்டிக்கு, ஓகேங்களா? எந்தெந்த சீசனில் என்ன லிப்ஸ்டிக் யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன், சரிங்களா? வின்டரில் என்ன யூஸ் பண்ணணும், சம்மரில் என்ன யூஸ் பண்ணணும், ஆட்டமில் என்ன யூஸ் பண்ணணும், ஸ்ப்ரிங் சீசனில் என்ன டைப் யூஸ் பண்ணணுன்றதை பார்த்து நீங்கள் பயன்படுத்தும் போது உங்கள் லிப்ஸ்டிக்கு சூப்பராக வரும், ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஐலைனருக்கு என்ன கலர் லிப்ஸ்டிக் ஷேட் யூஸ் பண்ணால் பர்ஃபெக்டாக இருக்குன்றதை பார்க்கலாம், ஓகேங்களா? பிளாக் கலருக்கு வந்து ரெட் கலர் லிப்ஸ்டிக் போடணும். பிங்க் கலர் லைனர் போட்டிங்கன்னா pink lipstick, blue colour liner போட்டிங்கன்னா கோரல் கலர் போடணும், க்ரீன் கலர் போட்டிங்கன்னா நியூட் போடணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் காம்பினேஷனில் போடும்போது பார்த்தீங்கன்னா உங்களுடைய பியூட்டி லுக்கு வந்து க்யூட்டாக இருக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஸ்கின்னுக்கு ஏற்ற மாதிரி என்ன கலர் நெயில் பாலிஷ் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கலர் அட்ராக்டிவாக இருக்குன்றத வந்து கொடுத்துருக்கேன், சரிங்களா? லைட்டு, ஃபேரு, டேனு, மீடியம், டீப்புன்னு சொல்லிட்டு ஐந்து விதமாக வந்து நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். உங்களுடைய ஸ்கின் வந்து இதில் எந்த கலரில் வருதோ அதை சூஸ் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற கலரை கொடுத்து யூஸ் பண்ணுங்கள். ஓகே, டாட்டா, பாய் பாய்.